அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு ஒரு துளி நீரை கூட பருகாமல் உலக மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் சமயபுர மாரியம்மனின் அருளால் மகர ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் புதனும் சூரியனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுரம் மாரியம்மனின் அருளால் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி ராகு இருந்தாலும் குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் பார்வையாக தன குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால கஷ்டங்கள் கட்டுக்குள் இருக்குங்க. நீங்கள் அதை அதிகப்படுத்தாத வரை பொருளாதாரமோ குடும்ப பிரச்சனைகளோ பெரிய அளவில் இருக்காது. அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக அவற்றை கையாளும் போது நிச்சயம் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு 7இல் உள்ள புதன் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் முன்னெச்சரிக்கை உணர்வு உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை அறிவித்து விடுங்க. அதை சற்று கவனத்துடன் நடந்து கொள்ளுங்க. 10இல் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு வருமானம் என்பது நன்றாக இருக்குங்க. குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல திருமணமான பெண்மணிகளுக்கு கருத்தரிக்கும் கிரக நிலைகள் உண்டுங்க. 6இல் உள்ள சூரியன் உங்களுக்கு வெற்றியை தருவார் என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் கேது, செவ்வாய், வாக்குஸ்தானத்தில் சனி, ராகு என 4 கிரகங்கள் இருக்க போதா குறைக்கு 6இல் குரு என்பதால் பகையை நீங்களே தேடிக்கொள்ள வேண்டாம். அதாவது நீங்கள் ஒன்று பேச அது வேறு விதமாக புரிந்து கொள்ளப்பட்டு சங்கடங்கள் ஏற்படும் என்பதால் கவனித்து பேசுங்க, குறைவாக பேசுங்க, தேவையில்லாமல் பேசுவதை தவிர்த்து விடுங்க. இது ஒன்றே தப்பிப்பதற்கு வழியாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றை குறிக்கும் கும்பராசியில் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டுள்ளாருங்க. அது மட்டும் இல்லாம சனி மற்றும் ராகுவை தனது 9ஆம் பார்வையாக தோஷத்தை குறைக்கிறார். வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். நெருங்கிய உறவினர்களுக்கு இடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படக்கூடும். திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பின்பு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. அதே போல உத்தியோகம் காரணமாக பெண் அல்லது பிள்ளை வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடும் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகள் அளவுக்கு அதிகமாக கண்டிப்பு மனதில் வெறுப்பை ஏற்படுத்தும். சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுக்கள் மன நிம்மதியை பாதிக்கும். தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாவதில் தடங்கல்கள் ஏற்படுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு நிர்வாகத்தினருடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளையும் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோம் என்று தடாலடியாக வேலையை செய்யாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து நிதானித்து ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது விவேகமான ஒரு செயல் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் சந்தை நிலவரம் மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. எத்தகைய தருணங்கள்ல நாம் எந்தெந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே எச்சரித்து நம்மை பாதுகாக்கும் ஈடு இணையற்ற ஒளிவிளக்காக அமைகிறதுங்க இந்த காலகட்டம். இதனால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. காரணம், இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்து, அகலக்கால் வைக்கும் போது நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தால் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் பெரியோர்களிடமும் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு சிந்தித்து ஒரு முடிவெடுப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கையில் உள்ள பணத்தை வைத்துக்கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வருமானம் என்பது சற்று குறைவாகவே இருக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. கூடுமான வரைக்கும் மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினர் சிக்கனமாக செலவு செய்ய வேண்டுங்க. வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. அவற்றின் காரணமாக பெயரும் புகழும் கூடுங்க. இருந்தாலும் வருமானம் மட்டும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. அதே போல கிடைக்கும் என்று காத்திருந்த வாய்ப்புகள் கை நழுவி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுக்கிரன் மற்றும் இதர கிரகங்கள் அனைத்தும் ஓரளவு அனுகூலமாக இருப்பதால் மேல்மட்ட தலைவர்களுடன் கட்சி தொண்டர்களுடனும் பழகுவதில் அளவோடு இருப்பது நல்லது. அரசியல் பற்றி உங்களுடைய சொந்த கருத்துக்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வீண் பிரச்சனைகளை நீங்களே உங்களுக்கு எதிராக ஏற்படுத்தி கொள்ள வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் ஓரளவு சுபபலம் பெற்றிருப்பதால படிப்பில் மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் வழிகாட்டுதல்களும் உற்சாகத்தை ஏற்படுத்தும். உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் இந்த மாதத்துல உருவாக இருக்கு. இது ஒரு அரிய சந்தர்ப்பம். எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்கு. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் ஓரளவு சுபபலம் பெற்றிருப்பதால் படிப்பில் மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் இந்த மாதத்தில் உருவாகும். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மாணவ மாணவியருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பத்தை நழுவ விட வேண்டாம். பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் தாங்க இருக்கு. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை பெரும்பாலும் பூமிக்காரகரான செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த செவ்வாய் அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாகுங்க. ஓய்வில்லாமல் உழைப்பதால் உடல் ஓய்விற்கு கெஞ்சுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். அடிப்படை தேவைகளாகிய தண்ணீர், விதை, உரம் மற்றும் இடுபொருட்களுக்கு எந்த ஒரு குறை இருக்காதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப கவலைகள் அதிகரிக்கும். வருமானத்திற்குள் செலவுகளை சமாளிப்பது சற்று கடினமாக இருக்குங்க. திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னியருக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அலுவலக சூழ்நிலை அனுகூலமாக இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியில் உள்ள பெண்மணிகளுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மனதில் ஏற்படும் டென்ஷனை குறைத்து கொள்ள முயற்சி செய்யுங்க. குடும்ப பிரச்சனைகளின் போது பொறுமை மற்றும் நிதானம் ஆகியவற்றை கடைபிடியுங்க. முன்கோபத்தை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. மனித பிறவிக்கே முன்கோபமே முதல் எதிரியாகும். மனம், உடல் நலன் ஆகிய இரண்டையும் முன்கோபம் கடுமையாக பாதித்து அழித்து விடுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. மகர ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசனை சேர்த்து வாங்க.
முடிந்தால் திருச்சியில் உள்ள சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு சென்று மாரியம்மனை தரிசித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.